Hi, welcome to my channel. Weight loss ரெசிபியில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவா புட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியிருந்து வாங்கி கொடுக்குற ஃபுட்டை அவாய்ட் பண்ணனாலே குழந்தைங்களுக்கு வெயிட் ஏறாமல் இருக்கும். முக்கியமாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக சமைச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே இருக்க ஃபுட்டை சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இன்றைக்கி நான் ரவா புட்டு செய்ய போகிறேன். நான் வந்து ரவை ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி இந்த ரவை வந்து நான் வறுத்து வச்சுருக்கேன். பச்சை ரவையாக இருந்தால் கூட நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல இந்த ரவைக்கு தேவையான உப்பு, என்னதான் ஸ்வீட்டாக இருந்தால் கூட ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டோன்னா தான் அந்த ஸ்வீட் கூட நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா காய்ச்சி ஆறின பாலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். எவ்வளோ பால் தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் எடுத்திருக்க ரவையை பொறுத்து. ஏன்னா நான் பொடி ரவை எடுத்திருக்கேன், அதனால் உங்களுக்கு வந்து கம்மியாக தான் தேவைப்படும். இதே கொஞ்சம் பெரிய பெரிய ரவையாக எடுத்தீங்க அப்படின்னா அது ஊற ஊற நம்ம அந்த பால் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா பால் சேர்க்குறது தான் இல்லை இம்பார்ட்டண்ட். இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு, திரும்பவும் நான் பால் சேர்க்குறேன். நல்லா சேர்த்து ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற விடணும். ஏன்னா நம்ம கலக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் ஊறி வந்துடும். நல்லா தளர அது மேலே பால் அதை இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊறி இது மாதிரி பொல பொலன்னு தனியாக வந்துடும். இப்படி இருக்கணும், நல்லா ஊறி இருக்கணும் ரவை. அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நீங்கள் கூட சாப்பிட்லாம். இப்போ இதை இட்லி கற்றால ஒரு பத்து நிமிஷம் ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இது வைக்கும்பொழுது நமக்கு ஒன்றும் தெரியாது. அது வெந்ததுக்கு வெந்து வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வீடு ஃபுல்லாக அந்த வாசனையாக இருக்கும். ஓகே, நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இது வெந்துட்டதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு. ஒரு பால்கோவா ஸ்மெல் வரும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அது ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா, அதை லைட்டாக அப்படி நம்ம இது பண்ணி விட்டோம்னா அழகாக உதிர்ந்துடும். அப்படியே நம்ம வந்து நாட்டு சக்கரை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும். அதனால் சூடாக இருக்கும்பொழுது இந்த கட்டி கட்டியாக இருக்கிறத இப்படி நல்லா உடச்சி விட்டுடணும். இப்போ இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை உபயோகப்படுத்திக்கலாம். என் பசங்களுக்கு இந்த அளவு இருந்தால் போதும்னு நினைக்கிறேன், அதனால் நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கப் இருக்க மாதிரி தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஏன்னா நம்ம நாட்டு சக்கரை போட்டதுக்கப்புறம் ஒரே பக்கமாக நின்றுடக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் ஸ்வீட் இருக்க மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் ஸ்வீட் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஏலக்காய் ஏலக்காய் பொடி ஏலக்காய் நீங்கள் போட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் வாங்கி நல்லா இடித்து அதை வ ஜலிச்சு அதுக்கப்புறம் சேர்த்தாலும் சரி, சூப்பரான ரவா புட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா குடுகுடுன்னு வந்து கமெண்ட்டில் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.